சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அரசுடைய திட்டங்களை பொதுமக்களுடைய வீட்டுக்கே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி Ungaludan Stalin அப்படிங்கிற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊரா சென்று ஒரு புகார் பெட்டிகளை வச்சு பொதுமக்கள் கிட்ட இருந்து மனுக்களை வாங்கினாரு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மனுக்களுக்கு உரிய தீர்வு காணப்படும் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருந்தாரு. தேர்தலுக்கு அப்புறமா ஸ்டாலின் தலைமையில அமைந்த திமுக அரசு அமுதா ஐஏஎஸ் அவர்களோட தலைமையில முதலமைச்சரோட தனிப்பிரிவு வாயிலாக இந்த மனுக்களுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டதா சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா ஒரு நூறு பேர்களை பணியமர்த்தி உடனடியாக முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு வரக்கூடிய புகார் மனுக்களை எடுத்து அதுக்கு தீர்வு காணப்பட்டு வந்தது. கடந்த நான்கரை ஆண்டு காலங்கள்ல சுமார் ஒரு கோடியே ஐந்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அதுக்கு ஒரு கோடியே ஒரு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் தேர்தலும் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல இந்த திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக Ungaludan Stalin அப்படிங்கிற திட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லையும் ஒரு முகாம்கள் அமைச்சு ஒன்று இந்த மகளிர் உரிமை தொகை, முதியோர் பென்ஷன் திட்டம், இந்த வீட்டு மனை பட்டா மாற்றுதல், இது போன்ற அனைத்து கோரிக்கைகளுக்கும் நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி Ungaludan Stalin திட்டம் தொடக்கப்பட்டது. இந்த Ungaludan Stalin திட்டம் மூலமா ஊரக பகுதியில் இருக்க பதினைந்து துறைகள்ல இருக்க நாற்பத்தி ஆறு சேவைகளுக்கும் மற்றும் நகர்ப்புறத்துல இருக்க பதிமூன்று துறைகள்ல இருக்க நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் இந்த முகாம்கள் நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி வரை இருக்கும். அது வரலும் பொதுமக்கள் அனைவரும் தங்களோட கோரிக்கைகளை எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம், அதுக்கு உரிய தீர்வு காணப்படும் அப்படின்னு அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. ஆனா இந்த மனுக்கள் எல்லாத்துக்குமே சரிவர தீர்வு காணப்படல, அதை ஒழுங்கா பராமரிச்சு அரசுக்கு கொண்டு போயே சேரல அப்படின்னு காட்டும் வகையில இன்று வெளியான ஒரு வீடியோ தமிழகம் எங்கிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது Sivagangai மாவட்டம் Thirubuvanam அருகே இருக்க வைகை ஆத்துல இந்த Ungaludan Stalin திட்டம் மூலயமா வாங்கின மனுக்கள் எல்லாமே வைகை ஆத்துல அப்படியே குப்பை மாதிரி போட்டு போயிருக்காங்க. விசாரிச்சு பார்த்ததுல இந்த மனுக்கள் எல்லாமே கடந்த ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பகுதியில வாங்கின மனுக்கள் என்றும், இந்த மனுக்கள் எல்லாமே ஆத்துல மிதக்கிறத பார்த்த பொதுமக்கள் உடனடியாக காவல்துறைக்கு கால் பண்ணி அவங்களோட கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதை அறிஞ்ச காவல்துறை கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் தலையாரிகள் எல்லாரும் அங்க வந்து வைகை ஆத்துல மிதந்துட்டு இருக்க மனுக்களை மீண்டும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த பகுதியில் இருக்க பொதுமக்கள் எல்லாரையும் அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. தங்களோட கோரிக்கைகள் எல்லாமே விரைவில் தீர்ந்துடும் அப்படின்னு ஒரு மனு எடுத்துட்டு போய் அரசு அதிகாரிகள் கிட்ட கொடுத்த பொதுமக்கள் தங்களோட மனுக்கள் எல்லாமே ஆத்துல மிதந்துட்டு இருந்ததை பார்த்தப்புறம் ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சாங்க. மேலும் இந்த மனுக்கள் எல்லாமே ஆத்துல மிதந்ததுக்கு யார் காரணம், எதனால இப்படி நடந்தது அப்படிங்கிறத முழுமையாக காவல்துறை விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுக்கள் சரிவர அரசிடம் போய் சேரல அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Edappadi Palaniswami அவர்களும் பாஜகவோட முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai அவர்களும் தங்களுடைய எக்ஸ் தளத்துல இந்த வீடியோக்களை பதிவிட்டு தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதிலும் ஆயிரக்கணக்கான அரசு அதிகாரிகளை நியமித்து பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சா அதோடைய மனுக்கள் எல்லாமே ஆத்துல கரைக்கப்படுதா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி பொதுமக்கள் கிட்ட பயங்கரமாவே எழுந்திருக்கு.